Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜய் கடைசியாக நடித்த சர்கார் படத்தில் முழுக்க முழுக்க அரசியல் கதையில் நடித்து தமிழகத்தில் ஏற்பட்ட மொத்த பிரச்சனையும் எடுத்து சொல்லி அரசியல்வாதிகளை ஒரு வழியாக்கினார் தளபதி. ஆனால் இப்போது தளபதி அட்லியுடன் அறுபத்தி மூணாவது படத்தில் இணைந்திருக்கிறார். படத்திற்கு இன்னும் தலைப்பு வைக்கவில்லை. எனவே தளபதி சிக்ஸ்டி த்ரீ படத்தில் அரசியல் இருக்கா இல்லையா என்று ரசிகர்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இது குறித்து படக்குழு தரப்பில் இருந்து நமக்கு வந்த தகவல் படி, விஜய் படத்திற்கு மிகப்பெரிய பலமே சமூக பிரச்சனைகளையும் அரசியலும் கலந்திருப்பதுதான். என்னதான் தளபதி சிக்ஸ்டி த்ரீ கால்பந்து விளையாட்டு சம்பந்தமான படமாக இருந்தாலும் சமூக பிரச்சனையும் கொஞ்சம் அரசியலும் கலந்துதான் செம்ம ஜாலியான கலர்ஃபுல் படமாக அதிரடி சண்டை காட்சிகளும் எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவரும் விதமாக காட்சிக்கு காட்சி பிரமாண்டம் இருக்கும் வகையில் நவரசமாக படத்தை கொடுக்க உள்ளாராம் அட்லி. அதற்காகத்தான் படத்தை பற்றிய ஒவ்வொரு அப்டேட்டும் வெளியில் வராத வரை ரகசியமாக படத்தை எடுத்து வருகிறார் அட்லி. ஆக மொத்தம் தளபதி சிக்ஸ்டி த்ரீ படத்தில் அரசியல், சமூக பிரச்சனை, விளையாட்டு, காதல், கலக்கல் காமெடி, கலர்ஃபுல் என அனைத்து தரப்பிலும் மாசாக இருக்கும் என்று படக்குழு தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. சரி, இது போன்ற தளபதி சிக்ஸ்டி த்ரீ அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.